வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறையில் ஒரு வார காலமாக குப்பைகள் அகற்றப்படாததால் சுகாதாரக்கேடு. பாஜக நிர்வாகிகள் மற்றும் தரைக்கடை வியாபாரிகள் இணைந்து குப்பைகளை சேகரித்து நகராட்சி தூய்மை பணியாளர்களிடம் வழங்கினார். மயிலாடுதுறையில் பழைய பேருந்து நிலையம் மற்றும் புதிய பேருந்து நிலையத்தை இணைக்கும் பகுதிகளாக பிரதான சாலையாக வண்டிக்கார தெரு அமைந்துள்ளது. இந்த சாலையின் இரு பக்கங்களிலும் ஏராளமான சிறு கடைகள் மற்றும் தரைக்கடைகள் நிறைந்து நாள் முழுவதும் போக்குவரத்து நெரிசலுடன் காணப்படும். சுமார் 400 மீட்டர் தொலைவு உள்ள இந்த சாலையில் கடந்த ஒரு வாரமாக குப்பைகள் அகற்றப்படாததால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்படுத்திய குப்பைகள் சாலை முழுவதும் தேங்கி சுகாதாரக்கேடு ஏற்பட்டது. இதுகுறித்து பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து பாஜக மாவட்ட துணைத் தலைவர் மோடி கண்ணன், பழக்கடை சங்க தலைவர் ராஜேந்திரன் மற்றும் தரக்கடை வியாபாரிகள் ஒன்றிணைந்து சாலையில் குவிந்து கிடந்த குப்பைகளை பெருக்கி சுத்தப்படுத்தினர். தொடர்ந்து சேகரிக்கப்பட்ட குப்பைகளை சாக்கு மூட்டைகளில் கட்டி அவர்களது வாகனங்களில் ஏற்றி அதனை நகராட்சி தூய்மை பணியாளர்களிடம் ஒப்படைத்தனர். நகராட்சியின் தூய்மை பணியாளர்கள் பணியில் இருந்தவரை சுகாதாரமாக விளங்கிய வண்டிக்கார தெரு ஒப்பந்த தூய்மை பணியாளர்களிடம் பணிகள் வழங்கப்பட்ட பின் சரிவர பராமரிக்கப்படவில்லை என்றும் கடந்த ஒரு வாரமாக முழுமையாக தூய்மை பணிகள் நடைபெறவில்லை எனவும் குற்றஞ்சாட்டி அப்பகுதி வியாபாரிகள் உள்ளன. இதற்கு பிறகாது நகராட்சி நிர்வாகம் உரிய கவனம் செலுத்தி தினசரி தூய்மை பணிகளை மேற்கொள்ள வேண்டுமென அப்பகுதி வியாபாரிகள், பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.